அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுக்கு பக்கத்துலேங்க, பஞ்சாயத்து ரோடு கட் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 30 சென்ட் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 2 ஏக்கரா 30 சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 எச்பி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குங்க. ஒரு போர்வெல் ஒன்று, 1000 அடி போர்வெல் ஒன்று இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு போர்வெல் இருக்குது. அந்த போர்வெல் தண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் தொட்டி இருக்குங்க. 2 ஏக்கரா 30 சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுப்பூச்சி செடி சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பட்டுப்பூச்சி செடி புழு வளர்த்துறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட் ஒன்று இருக்குங்க. 100% வாஸ்து முறைப்படியுமே அருமையான செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நீங்கள் இந்த பூமியை வாங்குனீங்க அப்படின்னா பூமி வாங்கினதுலேருந்து வருமானத்துக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு பட்டுப்பூச்சி சாகுபடியிலிருந்து வருமானத்துக்கான வாய்ப்பு, மாதந்தோறும் சம்பளம் போல் வருமான வாய்ப்பு இந்த பூமியில் இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. சுற்று பக்கமே தென்னந்தோப்புங்க, மல்பெரி சாகுபடி, ஒரு அருமையான ஒரு சூழ்நிலையில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டணுன்னாலுமே இது சூப்பரான இடம். தென்னந்தோப்புக்கு இது பண்ணுற மாதிரி இருந்தாலுமே இது வந்து சூப்பரான பூமிங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 55 லட்ச ரூபா லேண்ட் ஓனர் சொல்கிறாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.